Welcome back to my channel Cook with Amma channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு நன்னாளில் நாங்கள் என்னென்ன வச்சு சாமி கும்பிட்டோங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்னென்ன வச்சு சாமி கும்பிட்டீங்கிறத உங்களுக்கு விருப்பப்பட்டால் என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போவுமே முதல்ல நான் ஆடிப்பெருக்குன்னா காலையில் முத வேலையாக கல் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வருவேன். நம்மளால் பெரிய அளவில் தங்கம் பணம்னு வச்சு கும்பிட முடியலனாலும் கல்லுப்பும் மஞ்சத்தூள் இருந்தாலே போதுங்க. சாமிக்கு தண்ணியும் அதில் கொஞ்சம் வீட்டில் பூத்த பூக்களும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே செட் பண்ணிவிட்டு சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிடணும். தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு, மஞ்சள் கயிறு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். காப்பரிசி, சர்க்கரை பொங்கல், கொஞ்சமாக வடை செய்தேங்க. உளுந்து வடை, பருப்பு வடை, அதிரசம், அந்த முறுக்கு மாத்திரம் கடையில் வாங்கினோங்க. இதெல்லாம் வச்சு இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட போகிறோம். கூடவே செடியில் பூத்த பூக்கள் கொஞ்சம் இருந்துச்சு. வெளியில் பூ வாங்கலை, செடியில் கொஞ்சம் பூ இருந்ததுனால சரி அதுவே போதும் அப்படின்னுட்டு எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டோங்க. வாங்க இப்போ சாமிக்கு படையல் போட்டுட்டு நம்ம சாம்பிராணி எல்லாம் போட்டு சூடம் காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு காலையிலேயே. அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணினேங்கிறத உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இதுதான் இப்படி தான் சிம்பிளாக நாங்கள் சாமி கும்பிடுவோம். காலையிலே பால் சோறு வச்சு அதுவுமே நைவேத்தியமாக வச்சாச்சு. தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. உப்பு மஞ்சள் இன்றைக்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் நாங்கள் எடுப்போம். இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிட்றது வழக்கங்க. ஆடிப்பெருக்கில் சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக நம்மளால் முடிஞ்சதை செய்து சாமிக்கு படைச்சிட்டு நான் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்ககிட்ட பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து அந்த பலகாரத்தை வச்சு கொடுத்து அவங்க சந்தோஷமாக சாப்பிட வச்சுட்டு காக்காக்கும் எல்லாமே கொடு கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பாட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டியதாங்க. இதுதாங்க நாங்கள் சிம்பிளாக கும்பிடுற ஆடிப்பெருக்கு நன்னாளில் சாமிக்கு படையல் போட்டு கும்பிடுற ப முறை இதுதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போது நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை என்னென்ன பண்ணினேங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவாக. அதாவது நாம் ஆடி பால்னு சொல்லி சாமிக்கு வச்சு கும்பிடுவோம். அது செய்கிறதுக்காக பாசிப்பருப்பு ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்துக்கோங்க. அதாவது அந்த பச்சை வாசம் போக வறுத்துக்கணுங்க. பாசிப்பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு கால் மணி நேரத்தில் ஊறிடும். உங்களுக்கு பருப்பு ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. கழுவி ஊற வச்சாச்சு. இதுக்கு தேவையான வெல்லம் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே மேலே செடியில் போய் பூ பறிச்சுட்டு வந்துடலாங்க.
செடியில் பூக்கிற பூ எல்லாமே எங்கள் வீட்டு சாமிக்கு தாங்க. அதாவது ரோஜா, மல்லி, அதாவது பிச்சிப்பூ இதெல்லாம் இருக்குது. கூடவே சில நேரங்களில் இந்த செண்டு மல்லிப்பூ சொல்லுவோம் இல்லையா, அது பூக்கும். அப்புறம் வாடாமல்லிப்பூ பூக்கும். அதெல்லாம் வந்து பறவைகள் போ கொண்டாந்து போடுற அந்த விதையிலேருந்து வர்றதுங்க. கோழிக்கொண்டை பூ சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பூக்கும். இது வந்து மஞ்சள் அரளி பூத்துருக்குது. எல்லாமே கலந்து நம்ம பறித்து எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வைக்க போகிறோம். இது அந்த வாடாமல்லிப்பூ நான் சொன்னேன் இல்லையா, அது மல்லியுமே நல்லா மொட்டு வச்சுருக்கு. இங்கே நல்லா மழை சாரல் இருந்ததுனால நல்லா மழை பெஞ்சு நல்லா நிறைய பூக்கள்லாம் இருந்துச்சு. பெரும்பாலும் வெள்ளி செவ்வாங்கிறப்போ சாமிக்கு இந்த மாதிரி செடியிலேருந்து பூ பறித்து முடிஞ்ச அளவுக்கு வச்சுருவேங்க. இதுதான் சிம்பிளாக தான் எங்களோட மாடி தோட்டம் இருக்கும். அதில் பூக்கிற பூக்களை பறித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், பூ வந்து எவ்வளோ சேர்ந்துருக்குது அப்படின்னு. நிறைய பூ பூத்துருந்தது. இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்போட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்குவோம். ஏன்னா க எப்படினாலும் கல் மண் தூசு இருக்கும். அதனால் இதை ஒரு அடுப்பில் நம்ம கரைய விட்டுட்டு பாசிப்பருப்பை நல்லா அரைச்சி இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு மூடி தேங்காய் துருவி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்னு ரெண்டு விதமான தேங்காய் பாலும் ஒரே இதில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ பச்சை வாசனை போக பாசிப்பருப்பு நல்லா அந்த தேங்காய் பாலில் வெந்து வரும். நல்லா வெந்து திக்காகும்போது நம்ம வெல்லம் கரையிறதுக்கு அந்த அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறம் வடிகட்டி சேர்த்துற வேண்டியதாங்க. இப்படி தாங்க ஆடி பால் வந்து நாங்கள் சாமிக்கு வச்சு கும்பிட்றது வழக்கம். தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டோம்னா நல்லா வெல்லமும் பாசிப்பருப்பும் நல்லா ஒன்று போல் வெந்து வந்துடும். நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை கலந்து விட்டுக்க வேண்டியதாக. நெய்யில் நம்ம வறுத்து போடுறதுனாலும் போடலாம், இல்லை நீங்கள் அப்படியே முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சமாக நெய்யில் வ முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்தோம் அப்படின்னா அந்த முந்திரி பருப்பெல்லாம் தீஞ்சு போகாமல் ஒன்று போல் வறுபட்டு வரும்.
நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன், திராட்சை சேர்க்கலை. நான் வாங்கிட்டு வந்த திராட்சை பார்த்திங்கன்னா ஏற்கனவே பாயாசத்துக்கு எடுத்திருந்தேன். அது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தது. அதனால் நான் இப்போது இந்த ஆடி பாலுக்கு நான் திராட்சை சேர்க்காம முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாகும். இப்போ சாமிக்கு நிவேத்தியம் வச்சாச்சு. இது வந்து கோயிலுக்கு மஞ்சள் கயிறும் வளையலும் கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வருஷம் வருஷம் எப்போவுமே கோயிலில் கொண்டு போய் அம்மனுக்கு மஞ்சள் கயிறும் வளையலும் சாத்திட்டு வர்ற பக்தர்களுக்கு கொடுத்துருவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.